ஒருத்தனை அடிச்சு அழிக்கிறதை விட அவனை கொத்தி விட்டுட்டு வந்தான்னு வைங்களேன், அவனுக்கு அவன் ஆனா வாங்கின அடி இருக்க, இந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்களே ஊம அடி அடிச்சாயா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஊம அடி அடிச்சுட்டு வந்திருக்கு நம்முடைய ராணுவம். சைனா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க சைனா ப்ராடக்ட்னா எப்படி இருக்கும்டா அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சைனா ப்ராடக்ட் ஃபுல்லா இன்னைக்கு பாகிஸ்தான்ல அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கிறது. துவைச்சு தொங்க விடுறதும்பாங்கல்ல நம்ம ஊர்ல, அது மாதிரி துவைச்சு தொங்க விட்ட மாதிரி F-16 விமானத்தை நம்ம கடந்த ஒரு வார காலமாக நம்முடைய இந்திய பாகிஸ்தான் எல்லையில இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான மிகப்பெரிய யுத்தம் நடைபெற்று நேற்று இரவிலிருந்து சீஸ்ஃபயர்னு சொல்லி ரெண்டு பேரும் சமாதான உடன்படிக்கை ஆயிருக்குது. இப்ப இதுல சிலருக்கு வந்து யோசனைகள் வருது. என்னன்னா, ஏன் வந்து நம்ம தாக்குதலை நிறுத்தியிருக்கோம், இன்னும் பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்கி இருக்கலாமே, இன்னும் முற்றிலுமாக பாகிஸ்தானை இல்லாம பண்ணிருக்கலாமே, அழிச்சிருக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கங்கள்லாம் சிலர்கிட்ட இருக்குது. ஆனா சில இது நம்ம இந்திய அரசாங்கம் எதையுமே செய்ய முடியாதுன்னா இல்லை. ஆனா டிப்ளமேட்டிக்கா உலக நாடுகளினுடைய ஒத்துழைப்பு, எல்லாருடைய இது, உலக சூழ்நிலைகள் இதெல்லாம் அனுசரிச்சு டிப்ளமேட்டிக்கா இப்ப வந்து நம்ம வாரம் வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனா இதுல உண்மையிலே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை அழிப்பதை விட இன்றைக்கு நாம் இந்த கடந்த ஒரு வாரத்துல நம்முடைய ராணுவம் கொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல்ங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. நம்ம எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, திருநெல்வேலி பக்கம் மார்கால் மருகை வாங்குறது. ஒருத்தனை அடிச்சு அழிக்கிறதை விட அவனை கொத்தி விட்டுட்டு வந்தான்னு வைங்களேன், அவனுக்கு அவன் 4 நாள், ஒரு வாரம், 5 மாசம், 10 மாசம் சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, பிரண்ட முடியாம, ஆஸ்பத்திரியில அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு ரணப்படுதான் பாத்தீங்களா, இது மரணத்தை விட கொடூரமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல அடிச்சு அடிங்கிறது பாகிஸ்தான் அழிக்காட்டாலும் கூட இந்த ஒரு வாரத்துல இந்திய ராணுவம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல்ங்கிறது பாகிஸ்தான் வாழ்விலேயே இன்னும் வந்து இப்படி ஒரு தாக்குதலை பார்க்க முடியாத அளவுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து பாகிஸ்தான் மீண்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதல். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, பாகிஸ்தான் வந்து சீனால இருந்து ஒரு மிகப்பெரிய ரேடார் சிஸ்டத்தை வாங்கி வச்சிருக்காங்க, HQ9 அப்படின்னு சொல்லி. இந்த HQ9ங்கிறது என்னன்னா, வான்வெளியில வரக்கூடிய எல்லா ரேடார்களையும் வந்து கண்டுபிடிச்சு தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது சீனாட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்கு. இந்த வான்ல இருந்து எது வருதோ அதை கண்டுபிடிச்சு அழிக்கக்கூடிய இந்த ரேடார் சிஸ்டத்தையே அது மேலேயே போய் நம்முடைய ட்ரோன்கள் போய் அடிச்சு நொறுக்கி அதை அழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4-5க்கும் மேற்பட்ட HQ9 சீனாவிலிருந்து வாங்கப்பட்ட அந்த HQ9ங்கிற அந்த ரேடார் கண்காணிப்பு தளத்தை நம்முடைய ராணுவம் அழிச்சு ஒழிச்சிருக்கு. சைனா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க சைனா ப்ராடக்ட்னா எப்படி இருக்கும்டா அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சைனா ப்ராடக்ட் ஃபுல்லா இன்னைக்கு பாகிஸ்தான்ல அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய பாகிஸ்தான் வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு பேரு அடி. அது மாத்திரம் இல்ல, கிட்டத்தட்ட 384 ஏவுகணைகள் பாகிஸ்தான்ல அனுப்புன 384 ஏவுகணைகளை நம்முடைய ராணுவம் வீழ்த்தி இருக்கிறது. 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலியமாக ஆள் இல்லா விமானம் சொல்லி ட்ரோன்கள் மூலியமாக கொண்டு வந்து பாம்பு போடக்கூடியது. இந்த ட்ரோன்களை 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை நம்முடைய இந்திய ராணுவம் வீழ்த்திருக்கிறது. அதே போல அமிர்தசரஸ் பக்கத்துல F-16 அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய போர் விமானம், அந்த போர் விமானத்தை நம்முடைய ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கயிறு கட்டி தூக்கிட்டு வருவாங்க, துவைச்சு தொங்க விடுறதும் வாங்கல நம்ம ஊர்ல. அது மாதிரி துவைச்சு தொங்க விட்ட மாதிரி F-16 விமானத்தை நம்ம ஹெலிகாப்டர், ராணுவ ஹெலிகாப்டர் தூக்கிட்டு வரும் பாருங்க. அந்த ராணுவ அந்த படங்கள் வீடியோக்கெல்லாம் பார்த்துருவோம். F-16 விமானத்தை நம்முடைய ராணுவம் அடிச்சு வீழ்த்திருக்கு. ஸ்ரீநகர்ல 2 ஜெட் விமானத்தை நம்முடைய பாகிஸ்தானுடைய ஜெட் விமானத்தை நம்முடைய ராணுவம் வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தாக்குதல், மிகப்பெரிய அழிவு. இதெல்லாம் விட மிகப்பெரிய அழிவு என்னன்னா, கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட விமானப்படை தளங்கள் முற்றிலுமாக அங்க பாகிஸ்தான்ல அழித்தொழிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத்தோட பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராவல்பிண்டி, அந்த ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய நூர்கான் அப்படிங்கிற விமானப்படைத்தளம் ஒரு மிகப்பெரிய விமானப்படைத்தளம். அந்த விமானப்படைத்தளத்தை நம்முடைய ராணுவ வீரர்கள் போய், நம்முடைய ராணுவ அமைப்பு போய் அடிச்சு ஒழிச்சு முற்றிலுமாக அங்க சோழி முடிச்சிட்டாங்க. அதே போல ரப்கி விமான படைத்தளம், இது பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு விமான படைத்தளம், பாகிஸ்தானுடைய விமான படைத்தளம் ரப்கி விமான படைத்தளம். அந்த ரப்கி விமான படைத்தளம் மத்திய பஞ்சாப்ல இருக்குது. அதனுடைய ஓடுதளத்தை ஃபுல்லா, அந்த ரன்வேன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஓடுதளத்தை ஃபுல்லா அடிச்சு நொறுக்கியிருக்கு நம்முடைய ராணுவம். அதே போல முரீத் விமான படைத்தளம்ங்கிறது கிட்டத்தட்ட 9000 அடிக்கு ரன்வே, 9000 அடிக்கு விமானத்தினுடைய ஓடுதளம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமான இராணுவத்தினுடைய படைத்தளம். அந்த இராணுவத்தினுடைய படைத்தளத்துல இருந்து தான் இந்த ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் இதெல்லாம் இயக்கிறதுக்கு அந்த 9000 அடி நீளமுள்ள அந்த அந்த விமான படைத்தளம் வந்து ஓடுதளம் கொண்ட விமான படைத்தளம் முரீத் விமானப்படை. இந்த முரீத் விமான படைத்தளத்தை முற்றிலுமாக அடிச்சு ஒடிச்சிருக்கு நம்முடைய இராணுவத்தினுடைய தளவாடங்கள், நம்முடைய இராணுவத்தினுடைய அமைப்பு. அதே போல சுக்கூர் விமான படைத்தளம், இது சிந்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய விமான படைத்தளம் சுக்கூர் விமான படைத்தளம். இந்த சுக்கூர் விமான படைத்தளத்துல இருந்தா F-16, 15 ADF இந்த மாதிரி விமானங்களை எல்லாம் பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து ஏவுவதற்கு தயாராக வைத்திருந்தது. இது இப்ப சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விமான படைத்தளம், இந்த சுக்கூர் விமான படைத்தளம்ங்கிறது. இந்த சுக்கூர் விமான படைத்தளத்தை நம்முடைய ராணுவ தளவாடங்கள்லாம் போய் முற்றிலுமாக அடித்து ஒழித்திருக்கிற நம்முடைய குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய விமானப்படை, நம்முடைய இந்தியாவினுடைய விமானப்படை போய் அந்த சுக்கூர் விமான தளத்தை சுக்கு நூறாக, சுக்கூர் விமான தளத்தை சுக்கு நூறாக நொறுக்கி எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது. இதனாலதான் தென்பகுதியில, பாகிஸ்தானுடைய தென்பகுதியில இருந்து அவங்களால செயல்படவே முடியல. இந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விமானப்படைத்தளமா அந்த சுக்கூர் விமான படைத்தளம் இருந்து அதை முற்றிலுமாக நம்முடைய ராணுவம் அழித்து ஒழித்திருக்கிறது. அதே போல பஞ்சாப்ல இருக்கக்கூடிய கிழக்கு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி வந்து சியால்கோட். இந்த சியால்கோட்டுங்கிறது தான் வந்து அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தது இந்த சியால்கோட். இந்த சியால்கோட்ல இருக்கக்கூடிய ராணுவ விமான தளம், அந்த ராணுவ விமான தளத்தை இந்தியாவினுடைய எல்லையில இருக்கக்கூடிய ராணுவ விமான தளம் இந்த சியால்கோட் ராணுவ விமான தளம். இந்த சியால்கோட்ல இருந்து தான் ஜம்மு காஷ்மீர் போன்ற பஞ்சாப் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் அனுப்ப முடியக்கூடிய ஒரு விமான தளம் இந்த சியால்கோட் விமான. இந்த சியால்கோட் விமான படைத்தளத்தை, ராணுவ விமான படைத்தளத்தை நம்முடைய ராணுவ ஆயுதங்களும் விமானங்களும் போய் முற்றிலுமாக தாக்கி அடிச்சு சியால்கோட்டு ராணுவ விமான தளத்தையே அடிச்சு ஒழிச்சிருக்காங்க. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விமான தளம் என்னன்னா பஸ்ரூர் விமான படைத்தளம். அந்த பஸ்ரூர் விமான படைத்தளம்ங்கிறது பஞ்சாப்ல இருக்கக்கூடியது. இது இந்த அவசர காலத்திற்காக, ரொம்ப எமர்ஜென்சி பீரியடுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு விமான படைத்தளம் தான் அந்த பஸ்ரூர் விமான படைத்தளம். இந்த பஸ்ரூர் விமான படைத்தளத்தினுடைய ஓடுபாதை ரன்வேயை ஃபுல்லா அடிச்சு நாசமாக்கியாச்சு நம்முடைய ராணுவங்கள் போய். இதெல்லாம் இந்த செய்திகள் எல்லாமே பல்வேறு சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் வரக்கூடிய செய்திகள். இது ஆதென்டிகேட்டா வந்ததா, இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதா அப்படின்னா எந்த அரசாங்கமும் ஊர்ஜிதப்படுத்தல. நம்ம அரசாங்கமும் நாம அடிச்சோம்னு சொல்லல, பாகிஸ்தான் அடிச்ச அரசாங்கமும் நம்மளுடைய நாங்க அடி வாங்கணும்னு சொல்லல. ஆனா இதுல வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ஓரளவுக்கு ரெண்டு தரப்புலையும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட நடந்து கொள்ளப்பட்ட செய்தி. கிட்டத்தட்ட அந்த பஸ்ரூர் விமானப்படை தளம்ங்கிறது முற்றிலுமாக அடிச்சொழிக்கப்பட்டது. அது மாத்திரமில்ல, சர்கோதா விமானப்படைத்தளம், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சர்கோதா விமானப்படைத்தளம், அப்புறம் அதே போல ஸ்கர்டு விமானப்படைத்தளம் அப்படிங்கிற ஒரு விமானப்படைத்தளம், அப்புறம் போலாரி விமானப்படைத்தளம், இப்படி பல்வேறு விமானப்படைத்தளங்கள் எங்க எங்க இருந்தெல்லாம் பாகிஸ்தான் அரசாங்கம், பாகிஸ்தானுடைய ராணுவம் விமானங்களை ஏவ முடியுமோ, வான்வழி தாக்குதல் நடத்த முடியுமோ, எங்க எங்க இருந்தெல்லாம் துவங்க முடியுமோ அத்தனை விமானப்படை தளங்களையும் அடித்து ஒழித்து நாசமாக்கி இன்றைக்கு இந்த இழப்பிலிருந்து மீண்டு வருவதற்கே பல வருடங்கள் ஆகக்கூடிய அளவுல மிகப்பெரிய சேதத்தை நம்முடைய இராணுவம் அங்கே ஏற்படுத்தி பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டி இருக்கிறது. அவங்களால இந்த எந்திரிச்சு வர முடியல. இப்ப பாகிஸ்தான் பிரதமர் சொல்லலாம், நாங்க வந்து ஜெயிச்சுட்டோம், பயந்துட்டாங்க, வச்சுட்டாங்க, வெளியில சொல்லலாம். ஆனா வாங்கின அடி இருக்க, இந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்களே, ஊம அடி அடிச்சாங்க அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஊம அடி அடிச்சுட்டு வந்திருக்கு நம்முடைய இராணுவம். மறக்க முடியாத அடியை பாகிஸ்தான் வாங்கி இருக்கிறது. அதனுடைய விமான கட்டமைப்புகள், இராணுவ கட்டமைப்புகள், அந்த போர்க்காலத்தினுடைய கட்டமைப்புகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கிறது. வெளியில சொல்ல முடியாத நிலைமையில இன்றைக்கு பாகிஸ்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சேதத்தை நம்முடைய இராணுவ வீரர்கள் மிக திறமையாக, சாதுரியமாக, உயிரை துச்சமாக மதித்து உள்ள போய் அடிச்சு வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதே போல நம்முடைய விமானப்படையினுடைய அதிகாரிகளுடைய டெக்னாலஜி நாம இருக்க இன்னைக்கு உலக அளவிலே நம்முடைய இராணுவத்தினுடைய பராக்கிரமம், நம்முடைய இராணுவத்தினுடைய டெக்னாலஜி இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இராணுவ தளவாடங்கள் இதுல வந்து நம்முடைய இந்தியாவிலேயே செய்யப்பட்ட இராணுவ தளவாடங்களை வைத்தெல்லாம் நாம வந்து அந்த பகுதியை அழிச்சு ஒழிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்ம பாரதத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. உண்மையிலே சொல்ல போனா இந்த 4 நாட்கள் நடைபெற்ற யுத்தம் என்பது பாகிஸ்தானை பேரழிவுக்கு ஆட்படுத்தியிருக்கிறது. இந்த பாடத்தை புகட்டிய நம்முடைய இந்திய இராணுவத்திற்கு சல்யூட்.